Tiruvallur மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்றவர்களுக்கு விடியா திமுக ஊராட்சி மன்ற தலைவர் பணப்பட்டுவாடா செய்யும் வீடியோ வெளியாகியுள்ளது. கும்மிடிப்பூண்டி தேர்வாய் ஊராட்சியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதையடுத்து கூட்டம் முடிந்த பின்னர் தேர்வாய் ஊராட்சி மன்ற தலைவரும் விடியா திமுகவின் மாவட்ட பிரதிநிதியுமான முனிவேல் என்பவர் கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்ற மக்கள் அனைவருக்கும் பணப்பட்டுவாடா செய்துள்ளார். கிராம சபை கூட்டத்தில் மக்கள் கேள்விகள் கேட்கக்கூடாது என்பதற்காக விடியா திமுக ஊராட்சி மன்ற தலைவர் பணப்பட்டுவாடா செய்த வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ராயப்பேட்டையில் ஹிஸ்புத் தஹ்ரீர் என்னும் பயங்கரவாத அமைப்பிற்கு ஆட்கள் சேர்த்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களின் இடத்தில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். ஹிஸ்புத் தஹ்ரீர் என்ற பயங்கரவாத அமைப்பிற்கு ஆட்கள் சேர்த்ததாக உபா சட்டத்தில் ராயப்பேட்டையைச் சேர்ந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கு கடந்த வாரம் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகளுக்கு மாற்றப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட நபர்கள் பயன்படுத்திய ராயப்பேட்டை ஜானி ஜஹான்கான் சாலை பகுதியில் உள்ள இடத்தில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். கும்பகோணத்தில் விநாயகர் சதுர்த்திக்காக தயாரிக்கப்பட்டு வரும் சிலைகளுக்கு வண்ணம் தீட்டும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக சீனிவாச நல்லூரில் ஒரு அடி முதல் பத்து அடி வரை பேப்பர் கூலில் செய்யப்பட்ட நூற்றுக்கணக்கான விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்த சிலைகளுக்கு மரவள்ளி கிழங்கு, தேங்காய் நார்கள் போன்ற பொருட்களை கொண்டு வண்ணம் தீட்டும் பணி நடைபெற்று வருகிறது. சிலைகளை தண்ணீரில் கரைக்கும் போது மாசு ஏற்படாத வகையில் நிறங்கள் பயன்படுத்தப்படுவதாக தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.